Hi viewers, YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேன் எப்படி எடுக்கிறதுன்னு தான். இதுக்கு முன்னாடியே ஒரு வாட்டி தேன் எடுத்து வீடியோ போட்டோம். இது வந்து செகண்ட் பார்ட்டு. ஃபஸ்ட்டு பார்ட்டு வந்து தேன் எடுக்க வர்றதெல்லாம் வீடியோ போட்டிருப்போம், அதை போய் பார்த்துருங்க. இப்போ வந்து தேன் பொந்து காட்டினேன் இல்லையா, தேன் எங்கே கூடு கட்டியிருக்குன்னு அந்த இடத்துல வந்து தாத்தா வந்து புகை போட்டுட்ருக்காரு. புகை போட்டால் தான் தேனி வந்து அதிகமாக கொட்டாது, தேனும் ஈஸியாக எடுக்க முடியும் அப்படின்னாரு. அதை பார்த்து புகை போட்டுட்ருக்காரு. பாருங்கள் நீங்கள் எவ்வளோ எப்படி கட்டி போடுறாருன்னு. போயும் போய் தேனி அதோட தேன் கூட்டை எவ்வளோ மரத்துக்கடியில் பொந்துக்குள்ளே போய் மண்ணுக்கடியில் எங்கே வச்சுருக்குன்னு நீங்களே பாருங்கள். நான் இந்த மாதிரி பார்த்ததே இல்லை, இவ்வளோ உள்ளே வச்சுருக்கு. தாத்தா எங்களுக்கு முன்னாடியே வந்து அந்த கல்லெல்லாம் எடுத்து அந்த இடத்த க்ளீன் பண்ணிட்டார். ஒரு மாதிரி தேன் கூடு இருக்கிறது அப்படியே தெரிகிற மாதிரி க்ளீன் பண்ணிட்டார். இப்போ புகை போட்டுட்ருக்காரு. புகை எப்படி போட்டார்னா, பக்கத்தில் இருக்க காஞ்ச இலை எல்லாம் வச்சு ஒன்றா கட்டி அப்படியே தீ பொருத்தி விட்டு போட்டார்.
தீபிகா ஃபோன் போட்டு வேணா எடுத்துட்டு வர சொல்லிட்டா? இல்லை, நம்ம போய் அந்த மேலே ஏறி வர இடத்துல நின்னுக்கலாம். ஏன் பாட்டி? தாத்தாவுக்கா? இதோ வரேன்.
புகை போட்ட உடனே அப்படியே தேனி அப்படியே வர ஆரம்பிச்சிருச்சு ஸ்பீடாக. அப்படியே தாத்தா தேன் எடுக்கிறதுக்கான வேலையை ஆரம்பிச்சிட்டாரு.
ஓ சி, கல்லா? நானும் அத்தை நினச்சேன், வெள்ளை கலர்ல இருக்கு.
அப்படியே புகை போட்டு தேனி பறக்க பறக்க தாத்தா உள்ளே போய் தேன் எடுக்க ஆரம்பிச்சிட்டார். ஃபஸ்ட்டு கல்லை எடுத்து வச்சார். நான் அந்த கல் தான் தேன் கூடுன்னு நினச்சிட்டேன். ஏன்னா அந்த கல்லை ஒட்டி கொஞ்சம் தேன் கூடு கட்டி இருந்துச்சு தேனி. அது வந்து பிஞ்சிராடுன்னு சொல்லுவாங்க, ஒயிட் கலரில் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே தாத்தாவும் பாட்டியும் தேன் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்குன்னா கிட்ட போக கொஞ்சம் பயம்.
எங்கேயாச்சும் கொட்டிருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு. நான் வந்து கொஞ்சம் கிட்ட நின்னு தான் பார்த்தேன். அவங்க எடுக்கிற மாதிரி ரொம்ப கிட்ட போனோன்னா கொட்டிடுமோன்னு பயத்தில் அப்படியே கொஞ்சம் நின்று தாத்தா தேன் கூடை எடுத்து கொடுக்க பாட்டி கவரில் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவ்வளோ தூரம் நின்றும் லாஸ்ட் வரையும் நான் ஒரு தேனி கூட கடிக்கலை, யாரையுமே கடிக்கலை. இந்த தேனி கொட்டவே இல்லை. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே தேன் கூடெலாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க உள்ளே. இந்த வாட்டி நிறையா தேன் கிடச்சிச்சிங்க. அப்புறம் தேன் கூடவே மகரந்தமும் நிறையா கிடச்சிச்சு. பாருங்கள் தாத்தா எவ்வளோ உள்ளே போய் எடுக்கிறாருன்னு. அப்போ எவ்வளோ உள்ளே அந்த தேனி வந்து கூடு கட்டியிருக்கும்னு நீங்களே பாருங்கள். தாத்தா தேன் எடுக்க எடுக்க பாட்டி கொஞ்சம் அந்த ராடோட ஒரு பீஸ் தேனோட கொடுத்தாங்க. அப்படியே எடுத்து சாப்பிட்டேன். வாயில் வச்சுக்கோ தேனி கிட்ட வராதுன்னு சொன்னாங்க. நானும் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. அப்படியே தேன் கூட்டிலேருந்து தேனை எடுத்து அப்படியே அந்த ராடோட சாப்பிட்றது செம்ம டேஸ்ட்டுங்க. பிஞ்சு ராடு தந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. தேன் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க.
கிட்ட வர்றேன்.
அந்த சைடில் வந்து தனியாக ராடு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதில் வந்து தேன் இல்லை. அது வந்து ரொம்ப உள்ளே இருந்த ராடுங்க, அதிலலாம் தேன் இல்லை. அந்த கவரில் போட்டிருக்கிறதுல மட்டும்தான் தேன் இருக்குது. அவ்வளோதான், நம்மளுக்கு தேன் வந்து நிறையாவே கிடச்சிருச்சு.
சூப்பரா தெரியுது பாட்டி கண்ணு.
அப்படியே எடுத்துட்டோம். இங்கே பாருங்கள், இந்த திக் எல்லோ கலரில் அந்த ஆரஞ்சுலாம் கலந்த மாதிரி இருக்கு இல்லையா, அதுதான் மகரந்தம்னு சொல்லுவாங்க.
கேமரா துடைக்கணுமா? துடைக்கணும், தைரியமா கடிக்காது.
அதெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம்.
இது எங்கள் ஊரில் குகா டானிக்கு.
தேன் ராடோட பார்த்திங்கன்னா தேனியெல்லாம் வந்துருச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம்.
இது சாப்பிட்டா சளியெல்லாம் போயிடும்.
இங்கே பாருங்கள் எவ்வளோ தேன் இருக்குன்னு.
அது உண்மைதான். ஏமா
இந்த ஒயிட் கலரில் ராடு இருக்கு இல்லையா, இப்போ வச்சுருக்க ராடு வந்து பிஞ்சு ராடுன்னு சொல்லுவாங்க.
கைக்கு மேலே எடுத்து பேன் வைக்கட்டும்.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுதான் மகரந்தம். இங்கே பாருங்கள் எப்படி
இதுல என்ன தேன் இல்ல?
இதெல்லாம்
தேனு
தேனியெல்லாம் அதில்
தேனுதாம்மா.
இது ஒரிஜினல் தேன் இருக்கு, நீ வேற.
ஒட்டிகிட்ருக்குன்னு பார்த்தீங்களா. இந்த தேன் கூடு ஃபுல்லாக நான் தேனி
இங்க பாருங்க, இந்த ராடுல இல்ல பாருங்க.
தேன் இருக்கு ஃபுல்லா.
ஒட்டிகிட்டே இருந்துச்சு.
இருக்கு பைத்தியமே, இதான் குஞ்சுறாரு.
இதுல இது
ஃபுல்லா இருக்கு.
இதான் அப்படியே திங்கிறது.
அது கொஞ்சம்
நாக்குல குத்தாது.
ஏன் கையை கலகுங்க?
நான் துப்பு, என் மேலேயே துப்பு.
ஆஹாஹாஹா.
அம்மா, இதில் தான் மெழுகு செய்கிறாங்களாம்மா தாத்தா சொல்கிறாரு.
மெழுகு மெழுகு தான்.
ஆ?
இதே மெழுகு. இந்த மஞ்சள் கலர் எடுத்து மெழுகு.
இங்கே வருங்க மெழுகு, இதே மெழுகு. ஐயோ தேன் வடியுது வடியுது.
தாத்தா அங்க பாரு, வந்துருச்சு
ஆல்ரெடி நான் ரெண்டை முழுக்கிட்டே இருக்கேன்.
மெழுகு மெழுகு.
தாத்தா அங்க பாரு, மறுபடியும் வந்துச்சு தேனு.
ம்.
ஓ அப்பா சுத்துதே ஒரு
இந்த
ஒன்றும் செய்யுது, ஒன்றும் செய்யுது.
உங்க சுத்துதே.
அம்மா என்னையெல்லாம் எத்தனை ஈ சுத்துச்சு, அப்போ என்னைய கொட்டுச்சா?
மொய் மொயன்னு கொத்து அப்புறம் போயிட்டு.
உன் பேர் மகள்லாம் பக்கத்துலேயே போய் வீடியோ எடுத்துட்டு இருந்துச்சு.
ம், அதுதான் அப்படியே எடுத்து வச்சு
இல்லை மெழுகு உருகிருச்சு, என்ன பண்ணுறது? அதை
தாத்தா அங்க பாரு தாத்தா, மறுபடியும் வந்துச்சு,
கூட அப்படியே தேன் கூட வந்துடுங்க.
எதுவும் ஆகாதா?
கீழே பாரு.
ஒன்றும் இல்லை லூசு.
இந்த பாருமா.
ஒன்றும் ஆகாது.
அது மரகதம் பூவுல இருக்க
அது வடிகட்டிக்கலாம் அப்படியே எடுத்து. மெழுகு.
மகரந்தம்.
மகரந்தம்.
ஒவ்வொரு மரத்தில் ஒரு வித்தியாசம் இருக்கும்ல, அதில் ஒவ்வொரு பூவில் ஒவ்வொரு.
சரிம்மா, உனக்கு வேணுமா? ம்.
அவ்வளோதாங்க, நம்ம தேன் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், தேன் கூடெல்லாம் எடுத்து ஒரு இலையில மாற்றிட்டு அப்படியே தேனை புளியிற வேலை தான். நல்லா பிழிஞ்சிக்கலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சோம். எடுத்து வச்சா தேன் கூடுலேருந்து அப்படியே தேன் ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே தாத்தா ஒரு வெள்ளை துணியில் தேன் கூடை உடச்சி போட்டு பிழிஞ்சிட்டு இருந்தார். நம்ம கீழே வச்சுருக்கோம்ல அந்த தூக்குவாளி ஃபுல்லாக வந்து தேன் வந்துச்சு. நிறையாவே நம்மளுக்கு கிடச்சிச்சு. ரொம்ப சந்தோஷம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க தேன். தாத்தா புளிய புளிய நாங்கள் எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் தேன் பிடிச்சவங்க கமெண்ட் பண்ணிடுங்க.
அப்பா தொட்டியா?